இந்த கடம்பேரி உலகத்துல ஏழு ஏழு லோகத்துல நல்லா தெரிஞ்சவரு நல்ல கதை சொல்ல வாராரு வாராரு வாராரு.
ஐயா வணக்கம் வணக்கம் பாசமுள்ள வாலிபரே, வணக்கம் வணக்கம் பாசமுள்ள வாலிபரே, குடும் பெரியோரே குணமுள்ள தாய்மாரே, நாங்கள கதை சொல்ல போறோமுங்க, எல்லாருமே கேட்கணுங்க. கதை சொல்ல போறோமுங்க, எல்லாருமே கேட்கணுங்க. கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கமுங்க, கும்பிட்டோம் கும்பிட்டோம் கோடி வணக்கமுங்க.
ஐயா, இன்னைக்கு முத கதை யாரோடது?
தம்பி, உனக்கு முருமுருக்கிறாவை பத்தி தெரியுமா?
சமூகம் சொன்னாதானே தெரியும்.
இன்னைக்கு அந்த முருமுருக்கிறாவோட வீர தீர பிரதாபங்களை பத்தி தான் கதையா பார்க்க போறோம். ஒரு சின்ன ஊர்ல ஒரு நல்ல ரேச்சல், ஒரு நல்ல ஆண்பட்டு.
அதாவது நல்ல புருஷனும் நல்ல பொஞ்சாதியும்.
ஆனா ஆமாடே, அவங்களுக்குள்ள ஒரே அன்புதானா, ஒரே அந்யோன்யம், ஒரே மனரம்யம் தான்.
ஐயோ,
அப்படி இருந்தா நம்ம முருமுருக்கிறாவைக்கு பிடிக்குமோ?
இல்ல
அவங்க சந்தோஷமா இருந்தா நம்ம முருமுருக்கிற தாங்க முடியுமோ?
இல்ல.
கரெக்டான நேரம் பார்த்து என்ட்ரி கொடுத்தாங்க பாரு. அன்னைக்கு முடிஞ்சதா தம்பி அந்த குடும்பத்தோட சந்தோஷமும் நிம்மதியும். அந்த கண்கொள்ளா காட்சி நீயே பாரு.
ரேச்சலே, மா ரேச்சலே, உன் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாரா தாயி?
ஆமாண்ணே, இப்பதான் கிளம்புனாரு.
ஆமா, உன் வீட்டுக்கார ஆபீஸ்ல ரோசின்னு ஒரு பொண்ணு வேலை பார்க்குதாமே, அந்த பொண்ணுக்கும் உன் வீட்டுக்காரருக்கும் ஏதோ தொடர்புன்னு
ஆமா, அப்படிலாம் இருக்காதுண்ணே.
நேத்து நைட்டு 10 மணிக்கு அந்த பொண்ணுகிட்ட தான் வீட்டுக்காரருக்கு போன் வந்துச்சாமே, ஏன்? அந்த பொண்ணுகிட்ட மட்டும் வீட்டுக்காரர் சிரிச்சு சிரிச்சு பேசுறாராமே, ஏன்? நீ தான் கேள்வி கேட்டா மழுப்புறா மாதிரியே பதில் சொல்றாராமே, ஏன்? 10 மணி ஆபீஸ்க்கு 8 மணிக்கெல்லாம் போயிடுறாராமே, ஏன் ஏன் ஏன்? ஒருவேளை அப்படி இருக்கும், ஒருவேளை அப்படி இருக்கும், ஒருவேளை இதுவா இருக்கும், ஒருவேளை அதுவா இருக்கும். யோசிப்பா யோசி. உன்னை புத்தி உள்ள மனைவி கத்தர் கொடுத்த ஈடு அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் வெறும் நடிப்பு. அப்படி ஆபீஸ்ல ரோசி இருக்கு. இதுக்கு மேலே ஏமாளி இருக்காது ரேச்சலு. சாயங்காலம் வீட்டுக்காரன் ஆபீஸ்ல இருந்து வருவான். அப்போ ஒரு புடி பிடிக்க அது மாதிரி இதெல்லாம் போட்டு நல்லா உடைக்கிற உட போட்டு நல்லா உட. குடும்பமா மனரம்யமா எப்படி அசைவம்?
குடும்பத்துல அன்பு இல்ல, சந்தோஷம் எதுவும் இல்ல, மனரம்மியம் ஒண்ணுமில்ல, மன நிம்மதி இங்கு இல்ல ஆவியால.
ஐயோ ஐயோ.
கெட்ட ஆவியால.
அண்ணா, அப்போ இந்த முறுமுறுக்கிற ஆவி எதுவும் பண்ண முடியாதா? அப்ப யாராலையும் அவனை தோற்கடிக்க முடியாதா?
அதுதான்டா தம்பி இல்ல. இப்ப இந்த கதையை பாரு.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார்.
ஏப்பா பாபு, ஆட்டமும் பாட்டமும் பயங்கரமா இருக்குது.
ஆமாண்ணே, கர்த்தர் எனக்கு நல்ல வேலை கொடுத்துருக்காங்க. அதனால கர்த்தரை துதிச்சிட்டு இருக்கேன்.
என்ன பெரிய கலெக்டர் வேலையை தூக்கி கொடுத்துட்டாங்க. ஆபீஸ்ல பியூன் வேலை, அதாவது எடுபுடி. இதுக்கு போய் என்ன துதியாட்டம் போடுற? ஏதோ படிக்க தெரியாதவன் கோடீஸ்வரனா இருக்கான், பணத்திலே படுத்து உருள்றான். நீ நல்லா படிச்சு கேவலம் பியூன் வேலையை பாக்குறேப்பா. இதுல சந்தோஷம் பொங்குதே பாட்டு வேற.
என்னண்ணா இப்படி சொல்றீங்க? கர்த்தர் எனக்கு எதை கொடுத்தாலும் என்னோட சந்தோஷத்துக்கும் என்னோட மனரம்யத்துக்கும் தான் இருக்கும். எனக்கு அவர் என்ன கொடுத்தாலும் அதை சந்தோஷமா ஏத்துப்பேன்.
ஒருவேளை உன்னை இந்த வேலையை விட்டு தூக்கிட்டா சோத்துக்கே வழி இல்லாம போயிட்டா?
அப்போ நான் சந்தோஷமா பாடிட்டே இருப்பேன். வாங்க என்னோட சேர்ந்து பாடலாம். அத்தி மரம் பலன் கொடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.